அனைவருக்கும் வணக்கம் சட்டமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள் நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்ட சென்னை வானிலை ஆய்வு மையம் பற்றி தற்போது முக்கியமாக பார்க்கலாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி எந்த மாவட்டம் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம் மறக்காமல் ஸ்கிப் ஆருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட் நான் கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப்

வங்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு போதை காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் நான்கு மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்களும் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி தென்கிழக்கு வங்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாக நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிகனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி தெற்கு வங்குடல் மத்திய பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது இது அடுத்த இரண்டு நாட்களுக்கு வலுப்பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழக கடலோரப் பகுதி நோக்கி நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இதன் காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் பெரும்பட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி கடலோர தமிழக பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக புதுவை காரைக்கால் உள்ளிட்ட இடங்களுக்கும் இன்றைய நாட்கள் இடியிடக்கூடிய கனமழையும் குறிப்பிட்ட போதிலும் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் அதன்படி இன்றைய நாட்கள் செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமுதல் மிக கனமழையும் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் மட்டுமல்லாமல் நாகப்பட்டினம் திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி கடலோர தமிழகத்தில் அநேக இடங்களிலும் உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுவை காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் இடியிடம் கூடிய கனமழை பெய்யக்கூடியனர் வைக்கப்பட்டனர் குறிப்பாக சென்னை செங்கல்பட்டு திருவள்ளூர் காஞ்சிபுரம் கடலூர் விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் புதுவை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கன மிக கனமழையும் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி வேலூர் அரியலூர் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள் காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை பெய்ய தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை உண்டு தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னார் வளைகுடா கன்னியாகுமரி கடலோரப் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்க நன்றி வணக்கம்